ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உழவன் மகள் சேனலில் புதினா மல்லி பதியம் எப்படி போடலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தால் புதினா மல்லி தழை எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்டு தான் ஃபஸ்ட்டு அழுக ஸ்டார்ட் ஆகும். அதனால் வந்து நம்ம இலையை மட்டும் எடுத்து நல் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கலாம். இதை சும்மா வச்சாலுமே நல்லாயிருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே பதினஞ்சு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதை எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்டெல்லாம் தூக்கி போடாமல் அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லை அப்படின்னா இந்த கோயிலெல்லாம் கொடுக்குற மண் பானை அதை எடுத்து அதில் வந்து நம்ம எரு மண் எடுத்துக்கலாம். மணல் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து அதில் மண்ணை வச்சு லைட்டாக தண்ணி தெளித்து இப்போ எடுத்து வச்சுருக்க தண்டை இந்த மாதிரி நாற்று நடுற மாதிரி நட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லையே வளர ஸ்டார்ட் ஆகுறது உங்களுக்கு தெரியும். இதுக்கு வெயில்லாம் தேக தேவையில்லை, வீட்டிலையே நீங்கள் வச்சு வளர்க்கலாம். லைட்டாக கொஞ்சமாக சூரிய ஒளி படுற மாதிரி எடுத்து வச்சு திரும்ப எடுத்து வச்சிங்கன்னா வீட்டிலையே வந்து நமக்கு புதினா மல்லி ரெடி ஆகிடும். இது வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதோட வீடியோ காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.